சாப்பிடு சாப்பிடு.
செல்லு சூடு.
ஏன்டா? ஆ, அது சாப்பிட்டா சாப்பிட்டோம்.
சூடு எடுக்கிறோமா?
இந்த பாரு மச்சான், சொல்லு சொல்லு சொல்லு, என்ன சொல்லு, என்ன பண்றாங்க இங்க?
என்ன சொல்றது? என்ன சொல்றது? அன்னதானம் போட்டுக்கிறோம், வாங்க வந்து சாப்பிடுங்க.
டேய், நான் பின்னாடி பையனே, நீ முன்னாடி வந்து நேக்கிறேன், நான் பொண்ணு மாதிரி.
நாங்க பரிமாறணுமாமா?
ஆ, மாறு மாறு, போ போ போ, இவர் தான் மாறுறவர், போ.
மாற மாட்டோம்.
என்ன பண்ணி, என்ன வேணும்? சாம்பார் வேணுமா? ஏய் மச்சான், சாம்பார் எத்தனா பங்காளி, வா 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 வா. ஆமா பங்காளி வா, உக்கார் வா. பங்காளி என்ன வேணும்?
சாம்பார், பொரியல், எதுவுமே வைக்கல தான் வரும்.
ஏய் வீரா, என்ன வயசு?
ஒன்னா வரும்.
உடம்பு முடியல ஒன்றும், செம்ம டயர்டாக இதான்ட்டு என் பேச விட முடியல, அலைச்சல். ஒருத்தன் எப்படி வரான் பாத்தியா, பவுடர் வச்சுன்னு. ஏய் பவுட்ரு, ஏண்டா இங்க பரிமாறுறா அப்படின்னா போயிட்டு நல்லா பட்டி பார்த்துன்னு வர. சூர்யா இந்த பாரு.
ஒரே
தண்டபாணி சாப்பிட்டியா? என் தம்பி பாரு சோறு காட்டுறான். ஓ ஐஸ்காரா, இங்க சாப்பிடறதுல வந்து ஆறு நடிச்சுக்கிற. அடி அடி சாப்பிட்டு ஐஸ் சாப்பிட்டோம். குளத்துமேட்டு தெருவில் அமைந்துள்ள ஸ்ரீ காஞ்சி காமாட்சி அம்மனுக்கு மாபெரும் அன்னதானம். தானிப்பாடி ஊர் பொதுமக்கள் அனைவரும் அன்னதானத்தில் கலந்து கொண்டு அன்னதானத்தை சிறப்பித்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மச்சான் வா மச்சான், சாப்பிடு மச்சான், சாப்பிடு மச்சான், சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
பாயாசம்.
போதும் மச்சான், ஒரு டம்ளரே போதும் எனக்கு.
ஆகாஷ.
ஆமா சாப்பிடு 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 சாப்பிடு.
4 பேர் பாத்தீங்களா? எத்தனை பேர் பாக்குறாங்க?
இங்க பாரு, இங்க பாரு, நீ பாரு, இங்க பாரு, ஏன்டா ஒரு வெக்கப்படுற?
காதல் மன்னன் அவரு அப்படிதான் இருப்பாரு.
அவன் நெத்தியில வச்சுக்கிறது என்ன தெரியுமா?
எல்லாருக்கும் தமிழ் வருட பிறப்பு நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? லைட்டா தள்ளி
அது குங்குமம் இல்ல, அது குங்குமம் இல்ல, சிகப்பு.
எங்க என்ன அது குங்குமம் சிகப்பு?
பாரு பாரு, கலரா பட்டி போட்டு வந்துக்கிறான் பாரு, கலரா இருக்கிறான் பாரு. இதோ எங்க சுகுணா இப்பதான் பாரு, சுகுணா எங்க பாரு, ஆய் சொல்லு. மச்சான் நீ ஆய் சொல்லு.
டேய் என்ன பண்ணுவீங்க?
மச்சான் அப்படியே சொல்லு மச்சான். மச்சான் ஊர் பொதுமக்கள்லாம் கூப்பிடு மச்சான். கூப்பிடுறா. டேய் நல்லா தான்டா பவுடர் வச்சுக்கிற, கூப்பிடுறா.
நல்லா தான் பவுடர் வச்சு என்ன சொல்றது?
ஆ
சரி, ஓகே. தமிழ் வருடப்பிறப்பை முன்னிட்டு ஸ்ரீ முருகப்பெருமான் கோயில் அமைந்துள்ள காமாட்சி அம்மனுக்கு பகல் 12 மணியிலிருந்து அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ம் ம்
ஊர் பொதுமக்கள் அனைவரும் வந்து இந்த அன்னதானத்தை கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு விழா குழுவினர் சார்பாக தங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அவ்வளோதான். நன்றி வணக்கம்லாம் சொல்ல மாட்டியா?
நன்றி, வணக்கம்.
ஆ வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
ஆ ஓகே.
தமிழ் வருடப்பிறப்பு நல்வாழ்த்துக்கள்.
சாப்பிட்டியாவன்? சாப்பிட்டியா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். முதல்ல நீங்கள் எல்லாம் சாப்பிட்டா வருமா? சாப்பிட்டுலாம்.